வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். வேலம்மாள் பள்ளி மற்றும் ஒலாஜி டெக் பள்ளியுடன் இணைந்து ஆடிஷியஸ் ட்ரீம்ஸ் அறக்கட்டளை நடத்திய போதி ஐக்கிய நாடுகள் மாநாடு நவம்பர் 1 மற்றும் 2 தேதிகளில் சென்னையிலுள்ள ஒலாஜி டெக் பள்ளியில் வெற்றிகரமாக நிறைவுற்றது. நாம் மாற்ற முடியும் என்ற நோக்கத்துடன் நடத்தப்பட்ட இந்த மாநாட்டில் மாணவர்கள், ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலரும் உற்சாகமாக கலந்து கொண்டனர். உலக குடியுரிமை விழிப்புணர்வு, தலைமைத்துவ திறன் மற்றும் உலக பிரச்சினைகளை விவாதிக்கும் திறன் மேம்படுத்தப்பட்ட இது முக்கிய தளமாக இருந்தது. இந்த மாநாட்டில் பல்வேறு பள்ளிகளிலிருந்து மாணவர்கள் பங்கேற்றனர். குறிப்பாக நெய்வேலி தாகூர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி வட்டம் 29 மற்றும் திண்டிவனத்தில் உள்ள தாகூர் CBSE பள்ளியைச் சேர்ந்த மொத்தம் 16 மாணவர்கள் இந்த முக்கியமான போதிமுன் நிகழ்வில் சிறப்பாக கலந்து கொண்டு தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். நிகழ்வு முழுவதும் ஒழுங்காக மாணவர் முன்னோடி வழிகாட்டுதலுடன் நடைபெற்று பங்கேற்ற அனைவருக்கும் அர்த்தமிக்க கற்றல் அனுபவமாக அமைந்தது. இளம் மாணவர்களின் சர்வதேச அறிவு, விவாதத்திறன் மற்றும் தூதரக கலை திறன்களை மேம்படுத்தும் நோக்கத்துடன் நடந்த இந்த மாநாடு கல்வி வட்டாரங்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. மாநாட்டின் சிறப்பு அம்சம் முக்கிய 9 குழுக்கள். உலகளவிய மற்றும் தேசிய தளத்தில் முக்கியமான பிரச்சினைகளை விவாதிக்க கீழ்கண்ட 9 முக்கிய குழுக்கள் அமைக்கப்பட்டிருந்தன. UNSC இந்திய பாகிஸ்தான் பதற்றம், SOCHUM Israel Palestine மனித உரிமை பிரச்சினைகள், UNEP காலநிலை மாற்றம் மற்றும் பல்லுயிர் பாதுகாப்பு, மக்களவை ஒரே குடியியல் சட்டம், TNLA எல்லை நிர்ணயம் மற்றும் தமிழ்நாடு அரசியல் பிரதிநிதித்துவம், DISEC வேதியியல் மற்றும் உயிரியல் ஆயுத பெருக்கம், IMO சீனாவின் BRI மற்றும் கடல்சார் பாதுகாப்பு, UN women 21ஆம் நூற்றாண்டின் பாலின சமத்துவம், ஃப்ரேம்ஸ் ஆஃப் டிப்ளமசி சர்வதேச பத்திரிகை மற்றும் புகைப்பட பத்திரிகை. பங்கேற்பாளர்களுக்கான சிறப்பு நன்மைகள். மாநாட்டில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களும் முன் பயிற்சி, மதிய உணவு மற்றும் உயர் தேநீர், பங்கேற்பு சான்றிதழ் என பல நன்மைகளை பெற்றனர். மேலும் சிறந்த பிரதிநிதி விருது பெற்ற மாணவருக்கு வெளிநாட்டு கல்வி பயணம் மற்றும் இளைஞர் பரிமாற்ற திட்டம் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. போதி MUN 2025 இளம் தலைமுறையின் உலக அரசியல் விழிப்புணர்வு, பிரச்சினையை தீர்க்கும் திறன் மற்றும் தூதரக திறன்களை ஊக்குவிக்கும் அரிய வாய்ப்பாக அமைந்தது. பங்கேற்ற மாணவர்கள் அனைவருக்கும் இது ஒரு மறக்க முடியாத கற்றல் அனுபவமாக இருந்தது என தெரிவித்துள்ளனர். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.